வணக்கம் அன்பு நண்பர்களே. பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிடக்கூடிய வாரணாசி நாடாளுமன்ற தொகுதியில வரக்கூடிய ஒன்றாம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கு. அதோட சேர்த்து மொத்த அகில இந்திய அளவுலையும் ஏழு கட்ட தேர்தல் முடிவுக்கு வருது. மொத்தம் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கான தேர்தல் அந்த ஒன்றாம் தேதியோட முடிஞ்சிருக்கும். நான்காம் தேதி புதிய பிரதமர் யாரு அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு ஒரு ஜனநாயக மரபினுடைய உச்சபட்சமா தேர்தல் முடிவுகளும் வர இருக்கு. இப்படியான காலகட்டத்துலதான் வரக்கூடிய ஒன்றாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிடக்கூடிய வாரணாசி தொகுதியில தேர்தல் நடக்க இருக்கிற நிலையில மே முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதிகளுக்கு, அதாவது அவருடைய தொகுதியில நடைபெறக்கூடிய வாக்குப்பதிவுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக பிரதமர் நரேந்திர மோடி ஒரு மிக முக்கியமான திட்டத்தை செயல் வடிவத்தை செய்ய போறாராம். அதற்கான ஏற்பாட்டு பணிகள்ல பிரதமர் அலுவலகமும் மிக தீவிரமா தயாராயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. வேற ஒண்ணும் இல்லாது வரக்கூடிய முப்பதாம் தேதியும் முப்பத்தி ஒன்னாம் தேதியும் கன்னியாகுமரிக்கு வர போறாராம் பிரதமர் நரேந்திர மோடி. இது என்னடா இது, வாரணாசியில தேர்தல் நடைபெற போகுது ஒன்னாம் தேதி, கடைசி ரெண்டு நாட்கள் தான் வேட்பாளர்கள் எல்லாம் ரொம்ப பிஸியா இருப்பாங்க. எந்தெந்த ஏரியால நமக்கு வாக்கு கூடும், எந்தெந்த ஏரியால வாக்கு குறையும், எது பலமான பகுதி எது பலவீனமான பகுதின்னு பார்ப்பாங்க. அதெல்லாம் சாதாரண வேட்பாளர்களுக்கு பொருந்தும். பிரதமருக்கு அந்த மாதிரியான ஒரு தேவை இருக்காது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த இரண்டு நாள் பயணமா அவர் எதுக்கு கன்னியாகுமரி வராரு அப்படின்னு கேட்டா, விவேகானந்தர் நினைவு மண்டபத்துல போய் தியானம் பண்ண போறாராம். எதுக்காக இந்த தியானம், திடீர் தியானம் அப்படின்னு பார்த்தா, ஒன்னாம் தேதி தேர்தல் நடைபெற போகுது. அதுதான் ஏழாம் கட்ட தேர்தல். அகில இந்திய அளவுல ஏழு கட்டமாக நடைபெறக்கூடிய தேர்தல், அதுதான் இறுதி கட்ட தேர்தல். அப்ப பிரதமர் நரேந்திர மோடி அகில இந்திய அளவுல இதன் மூலமா கவனத்தையும் குவிக்க முடியும். ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடக்க போது, ரொம்ப குறிப்பா அவருடைய தொகுதியில தேர்தல் நடக்கும் போது கூட பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரியில போய் தியானம் பண்ணாருங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குறியீடா மாறும் அப்படின்னு பார்க்கப்படுது. இன்னொன்னு, அந்த விவேகானந்தர் மண்டபம் சாதாரண மண்டபம் கிடையாது. அங்க சுவாமி விவேகானந்தர் கன்னியாகுமரி கடலுக்கு வந்து அங்க படகு கட்டணம் எவ்வளவுன்னு கேட்கிறாரு. அவங்க படகு கட்டணம் சொன்ன தொகையை கேட்டுட்டு, இல்ல இல்ல நான் நீந்தியே போய்க்கிறேன், நீந்தியே போய் சுவாமி விவேகானந்தர் அந்த இடத்தை போய் அடைகிறாரு. அங்க போய் மூன்று நாட்கள் சுவாமி விவேகானந்தர் அந்த பாறையில நின்று தவம் செய்தார். அந்த இடத்துலதான் தியானம் பண்ண போறாரா நரேந்திர மோடி. எப்படி நரேந்திரன் சுவாமி விவேகானந்தரா மாறினாரோ அதே மாதிரி நரேந்திர மோடிக்கும் தன்னை ஒரு ஆன்மீக உச்சமாக காட்ட வேண்டிய தேவை இப்ப இருக்கு. அதனுடைய வெளிப்பாடுதான் அண்மை காலமா அவர் ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல கூட நான் சாதாரண மனித பிறவி இல்லை அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாரு. நான் வந்து அப்படி பயாலஜிக்கல் முறைப்படி பிறந்தவன் இல்லை அப்படிங்கறத ஆழமா நம்புறேன்னு அவர் சொல்லியிருந்தாரு. சோ அந்த வாதத்துக்கு வலு சேர்க்கிற விதமாகவும் இது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் முடிவுல இமயமலையில போய் தியானம் பண்ணாரு நரேந்திர மோடி. அதே மாதிரிதாங்க இந்த முறை கன்னியாகுமரியை தேர்ந்தெடுத்திருக்காரு. இதுல வேற அரசியல் நோக்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க பாஜகவினர். எது எப்படியோ, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.